சிவன் நடத்திய நாடகம்! கைலாயத்தில் சிவனும் பார்வதி தேவியும் உரையாடிக் கொண்டிருந்த போது பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. அதை கைலாயத்தில் உள்ள சிவனிடம் கேட்க ஆரம்பித்தார். அதாவது மக்கள் கங்கையில் நீராடினால் தங்களது பாவம் போய்விடும் என்று நீராடுகிறார்களே, அவர்களில் எல்லாருடைய பாவமும் போய்விடுமா என்பது தான் அந்த கேள்வி. அதற்கு சிவபெருமான் பதிலளித்துள்ளார். எப் எப்படியென்றால் ஒரு சிறு நாடகம் நடத்தி பார்வதி தேவிக்கு புரிய வைத்துள்ளார். சிவன் வயதான ரிஷி போலவும் பார்வதி ரிஷி பத்தினியாகவும் மாறினார்கள். கங்கையில் தீர்த்தமாடி வரும் வழியில் ஒரு சிறு பள்ளம் தோன்றச் செய்து சிவன் அதில் விழுந்து தத்தளிக்கும்படியும் பார்வதி தேவி பள்ளத்தில் அருகே நின்று தனது கணவரை காப்பாற்றும்படியும் கூவிக்கொண்டு கத்தியபடி இருந்தனர். கங்கையில் குளித்துவிட்டு வந்த பலர் பள்ளத்தில் கிடந்த சிவனை வெளியே தூக்க வந்தபோது பார்வதி தேவி தனது கணவர் ஒரு உத்தமமான ரிஷி என்றும் அவரை பாவம் செய்தவர் தொட்டால் மறுகணமே சாம்பலாகி விடுவார்கள் என்று கூறி எச்சரித்தார். இதனால் உதவ வந்த அனைவரும் பயந்து அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பித்தனர். அப்பொழுது ஒருவர் துணிந்து வந்து பள்ளத்தில் இருந்தவரை தூக்க முனைந்தார். பார்வதி தேவி அவரையும் எச்சரிக்கை செய்தார். ஆனால் அவன் தான் இப்போது தான் கங்கையில் நீராடி வருவதாகவும் தன்னுடைய பாவம் எல்லாம் கங்கையில் கரைந்து விட்டது என்று உரைத்த குரலில் சொன்னார். அவனது பதிலை கேட்டு சிவனும் சக்தியும் மகிழ்ந்து அவனுக்கு சுய உருவில் காட்சி தந்து ஆசீர்வதித்தனர்.